ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MINUS RJ Amma Samayal. ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து சைவ கோலா உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். மீல் மேக்கர் 100 கிராம் வாங்கி அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்சி எடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் புழிஞ்சி நல்லா அந்த மாதிரி திரி திரியாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு முடி தேங்காய், 2 வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, பட்டை கிராம்பு, பொட்டுக்கடலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் வந்து நல்லா கோலா உருண்டை கறி போட்டு எப்படி அரைப்போமோ அது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு முருங்கைக்காய், குழம்புக்கு ஒரு முருங்கைக்காய், ஒரு வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம், ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் கத்திரிக்காய். குழம்புக்கு போடுறதுக்கு இதெல்லாம் தாளிச்சிக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுங்கிற பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீல் மேக்கரை வந்து கொத்துக்கறி வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி இது பண்ணுவோம்ல, அரிவோம்ல, அது மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன போடுறோம்டா, தேங்காய் போட்டுக்குவோம், பொட்டுக்கடலை போட்டுக்குவோம், அப்புறம் இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அப்புறம் பெருங்காயம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து சால்ட்டு போடுங்க, கொஞ்சம் சோம்பு. இந்த பாருங்களேன், இப்போ நைஸாக அரைச்சாச்சு. நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு உருட்டி வச்சுக்கலாம். இது வந்து குழம்புல போடுறதுக்கும் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கும் போட்டு இந்த அளவு நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். இது வந்து குழம்புக்கு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து சமையலுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கிறேன். அது பொரிஞ்சதும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்ட கையோட கத்திரிக்காய் போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கட்டும் நல்லாவே. முருங்கைக்காவும் போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி குழம்பு.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிறேன் நான். நம்ம வந்து ஒரு மூடி தேங்காயில் கொஞ்சம் சோம்பு போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. இது வந்து எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் அரைச்சி தரேங்க. சாம்பார் பொடி எல்லாமே தேவைன்னா மெசேஜில் சொல்லுங்கள். தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த உருண்டையை வந்து இப்படியே போடக்கூடாதுங்க, போட்டால் கரைஞ்சிரும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. கொதிச்சதும் தேங்காய் ஊற்றி அந்த உருண்டையை போட்டுடலாம். பாருங்களேன், இந்த உருண்டை எப்படி எண்ணெயில் போட்டு பொரியுது பாருங்களேன். எண்ணெயில் போட்ட கையோட திருப்பிடக்கூடாது. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் ரெடி பண்ணி தரோங்க. கரம் மசாலா, சாம்பார் பொடி, இட்லி பொடி, ரசப்பொடி, கருவேப்பிலை பொடி, அது என்ன முருங்கைக்கீரை பொடி எல்லாமே ரெடி பண்ணி தரோங்க. தேவைன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த உருண்டையை போட்டுடலாங்க. பாருங்க, இந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்தது போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதையும் போட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கலாம், எண்ணெய் இதாயிடும்ல. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பூண்டை வந்து கடைசியாக தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக புதினாவும் போட்டுக்க வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.